இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எப்படி இப்ப வாழ்றாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது நாள் வரைக்கும் இவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அதாவது நம்ம ஃபியூச்சர் என்னைக்குமே நமக்கு எப்படி இருக்குன்றத ரொம்ப எளிமையா சொல்லலாம். ஆனா நடந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இதுக்கப்புறம் மாறுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அது என்னன்றதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். சிம்மராசினுடைய மனசுல கடவுளை நினைச்சு வேண்டுவாங்க, கடவுளே என்னை நீ ரொம்ப சோதிச்சுட்ட, நீ மட்டும் இல்ல, என்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே என்னை சோதிக்கிறாங்க, அதுவும் எல்லா விஷயத்திலயும் என்னை சோதிக்கிறாங்க, அன்பு அதுல சோதிக்கிறாங்க, பணம் இதுல என்னை வச்சு செஞ்சுட்டாங்க சாமி, நீ என்னை வச்சு செஞ்சுட்டேயே, இது நாள் வரைக்கும் என்னால இந்த கடன் பிரச்சனை, கடன் சுமையில இருந்து வெளியே வர முடியல. நான் கடன் சுமையில இருந்து வெளியே வரலான்னு ஒரு அடி எடுத்து வச்சா பின்னாடி நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே பின்னாடி எனக்கு பெரிய அடி விழுகுது. என்னால முன்னோக்கி போக முடியல, அதே இடத்துல நின்றுகிட்டு இருக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது. என்னுடைய வாழ்க்கையில நான் வளர்வதை பிடிக்காம என் சுத்தி இருக்கக்கூடிய சில நபர்கள் என்ன நயவஞ்சகமா பேசி நயவஞ்சகமா சில விஷயங்களை செஞ்சு அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் முன்னேறிடுறாங்க. ஆனா கடைசியில துன்பப்படுறது நானாதாக தான் இருக்கேன், கஷ்டப்படுறதும் நானாதாக தான் இருக்கேன். இப்ப வரைக்கும் இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய துரோகத்தை என்னால மறக்க முடியல, அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்தை என்னால மன்னிக்கவும் முடியல. அதை ஏத்துக்கிட்டு என்னுடைய வாழ்க்கைய அப்படியே வாழலான்னு பார்த்தாலும் அதுவும் மனசு கேட்க மாட்டேங்குது. அது எப்படி ஒருத்தன் ஏமாத்திட்டு சந்தோஷமா வாழ்றான், ஆனா உண்மையா இருக்கக்கூடிய நான் எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இது என்னுடைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்குன்னு சிம்மராசினுடைய மனசுல நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், கஷ்டப்படுறவன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்து நல்லபடியா இருப்பான்ற ஒரு எப்பவுமே நம்மளுடைய பெரியவர்கள், அதாவது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்போதுமே சொல்லுவாங்க. இதனாலேயே நம்ம உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம், உழைச்சி முன்னுக்கு வருவோம், யாரையும் ஏமாற்றாம துன்புறுத்தாம நேர் வழியில சென்று முன்னுக்கு வருவோம்னு நினைப்பாங்க. அது போலதான் இந்த சிம்மராசிக்காரர்களும் என்னைக்குமே யாரையும் ஏமாத்திடக்கூடாது, யாரையுமே கஷ்டப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இதனாலேயே இந்த சிம்மராசிக்காரர்கள் இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் யாரையுமே ஏமாத்துனது கிடையாது. முக்கியமா ஒருத்தருடைய வயிற்றுல அடிச்சு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் முன்னுக்கு வர நினைச்சதும் இல்லை, அப்படிப்பட்ட கேவலமான விஷயங்களை இவர்கள் செஞ்சதும் கிடையாது இன்றைய நாள் வரைக்கும். ஆனா இவர்களுடைய மனசுல இப்போ எழக்கூடிய கேள்வி என்ன தெரியுமாங்க? நான் யாருடைய வயிற்றுலையும் அடிக்கல, எந்த ஒரு நபரையும் கஷ்டப்படுத்தல, காயப்படுத்தல, துன்பப்படுத்தல, பெருசா இன்னைய நாள் வரைக்குமே நான் வார்த்தைகளை கூட தவறா பேசுனது கிடையாது. அப்படி இருந்தும் ஏன் சாமி என்னுடைய வாழ்க்கையில மாற்றமே இல்லை? நான் நல்லவனாதான் இருக்கேன், ஆனா மாற்றம் இல்லை. என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருந்தான், ரொம்ப பித்தலாட்டம் பண்ணுவான், எல்லாத்துலயுமே ஏமாத்துவான், எல்லாரையுமே ஏமாத்துவான், எல்லாரு கூட பழகும் போதும் அவனுக்கு என்ன லாபமோ அதை மட்டும்தான் பார்ப்பான். சுயநலவாதி, சரியான சுயநலவாதி சாமி. எப்பவுமே ஒரு ரூபாய் காசு செலவு பண்றதுக்கு அப்படி யோசிப்பான் அடுத்தவங்களுக்கு. அவனுக்கு வேணா மட்டும் எது வேணாலும் செஞ்சுப்பான், என்ன வேணாலும் செஞ்சுப்பான்.
நான் அவனை எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருப்பேன், சரியான ஒரு ஏமாத்துக்காரன். ஆனா அவன் இப்போ பல ஆயிரங்கள் இருந்து கோடிகள் சம்பாரிச்சு சந்தோஷமா இருக்கான். நான் பல ஆயிரங்கள்ல இருந்து இப்போ பல நூறுகள் வந்துருவோம் போல. என்னுடைய வாழ்க்கை அப்படி இருக்கு. என்னுடைய நிலைமை ரொம்ப கவலைக்கிடத்துல இருக்குன்னு தான் சாமி சொல்லணும். துன்பப்படுற, கஷ்டப்படுற, வேதனைப்படுற. ஆனா அவன் எப்படி அப்படி சந்தோஷமா இருக்கான்? எனக்கே அந்த சந்தோஷம் கிடைக்கல. நான் நல்லவனா இருந்தது தப்பா? உண்மையை சொல்லுங்க, நான் நல்லவனா இருக்கிறது தான் தப்பா? நான் அதை மாத்திக்கவா அப்படின்ற மாதிரிதான் சிம்மராசினுடைய மனசுல பெரும் கேள்விகள் என்பது எழுந்துகிட்டு இருக்கு. இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய மனசுல இந்த தப்பான எண்ணங்கள் வருவதற்கான முக்கியமான காரணம், இவர்களோடு இருக்கக்கூடிய அந்த பித்ராட்டக்காரங்கள், ஏமாத்தக்கூடிய நபர்கள் எல்லோரும் சந்தோஷமா இருக்காங்க இப்போ. ஆனா உண்மையா இருந்த எனக்கு எதுவுமே கிடைக்காம இப்போ ஏமாந்து நிக்க. அவங்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க, எனக்கு என் சந்தோஷம் எனக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு இந்த சிம்மராசிக்காரர்கள் கடவுளை வேண்டாத நாட்கள் கிடையாது. என்னதான் இவர்கள் பல நாட்கள் கடவுளை வேண்டியிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீர்ந்ததாக இல்லைங்க. நாளுக்கு நாள் அது அதிகரிச்ச வண்ணமா தான் இருக்கு. இப்ப வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து இவர்களால வெளியே வர முடியலன்றதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லையும் மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளும் நடக்க போகுது. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போகுது. கவலைப்படாம தைரியமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுதுன்றதை நான் தெளிவா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு சிம்மராசிக்காரர்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விக்கு பதில சொல்றேன். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்றதை பார்க்கலாம். உங்களுடைய மனசுல என்ன கேள்வி இருக்கு? ரொம்ப நாளா நான் நல்லவனா இருக்கேன், நல்லது செய்யறேன், மத்தவங்கள நல்லா பாத்துக்கிறேன், ஆனா எனக்கு ஏன் இந்த துன்பம் அப்படின்னு கேக்குறீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய முன்னோர்கள்ல இருந்து நம்முடைய பித்துக்கள் இருந்து எப்பவுமே எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் கர்ம வினை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய முன்னொரு காலத்துல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், நம்ம தொடர்ந்து வரக்கூடிய விஷயம் தான் இந்த கர்ம வினைன்றது, சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பூர்வ ஜென்ம பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, பூர்வ ஜென்ம பாவம்லாம் சொல்லுவாங்க, பூர்வ ஜென்மம் பூர்வ ஜென்ம பாவம்லாம் சொல்லுவாங்க. இது பூர்வ ஜென்மமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அப்பம்போது நீங்க ரொம்ப நல்லது செஞ்சிருப்பீங்க, அதனால உங்களுக்கு இப்போ உள்ள பிறவியில நீங்க நல்லா இருந்திருப்பீங்க. ஆனா இதற்கு முன்பு சில தவறுகள் நீங்க இழைச்சிருப்பீங்க, அதனால உங்களுடைய வாழ்க்கையில இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஆனா இத்தனை நாட்கள் நீங்க அது போன்ற விஷயங்கள் செய்யல. இதற்கு முன்பு தப்பானவா இருந்திருக்கலாம், ஆனா இப்போ நீங்க தப்பு செய்யல. இனி வரக்கூடிய காலங்கள்ல அது மாற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திருப்பி உங்களுக்கே கொடுக்க போகுது. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, ஒருத்தர் நல்லா இருக்காங்க, ஒரு கடவுள் உங்க கூட இருக்கிற வரைக்கும், அதாவது எப்படி சொல்றேன்னா உங்களை சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டார்.
கெட்டவன் பக்கத்துல இருந்துகிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு நாள் மொத்தமா அவனை கீழே தள்ளி விட்டுருவார். நீங்க நல்லா பயப்படாம இருங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் இது நாள் வரைக்கும் பட்ட துன்பங்கள் வந்து நீங்க நீங்குவீங்க. யார் கெட்டவனா இருக்காங்களோ அவங்களுக்கு கெட்டதும் நடக்கும். சரி, சிம்ம ராசிக்கான நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு கூட வச்சுக்கலாங்க. அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் செல்வத்தினுடைய பெருங்கஷ்டத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு தெரியும். நாளுக்கு நாள் அதை அதிகரிப்பதால உங்களால அதுல இருந்து விடுபடவும் முடியாம, அதுல இருந்து வெளிவர முடியாம ரொம்ப அதுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு தவிக்க வேண்டிய நிலைமையாக இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும். இவங்க கடன் வாங்கி வச்சிருப்பாங்க, ஆனா அந்த கடனை அடைக்கணும்னு நினைப்பாங்க, முடியாது அப்படின்ற நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும். முக்கியமா நீங்க இதற்கு முன்பு பட்ட கஷ்டங்கள்ல இந்த கடன் பிரச்சனையில மிகப்பெரிய தீர்வையும் மாற்றங்களையும் நீங்க சந்திப்பீங்க. உங்களுக்கான நேரமாக இப்போது அமையும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. சிம்மராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போற இடத்துல ஏதாவது ஒரு சில சண்டைகள், சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது ரொம்ப அதிகமா ஏற்படுது. என்னதான் நீங்க அந்த இடத்துல மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சு நீங்க நல்லதே பண்ணாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாம உங்களை எந்த அளவுக்கு அவர்கள் கீழே தள்ளி விட்டு அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் உயரத்துக்கு வர முடியுமோ அதை சரியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும். உங்களை வீழ்த்திட்டு ஒருத்தங்க வரணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா வருவாங்க. ஆனா அது ஏமாத்து போன்ற விஷயங்களில் செஞ்சு வரணும்னு நினைச்சாங்கன்னா முடியவே முடியாதுங்க. உங்களை விட நீங்க செய்யக்கூடிய பிசினஸ்ல கொஞ்சம் அதை வந்து நல்லதாக செஞ்சாங்க அப்படின்ற போது, இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ரொம்ப நல்லா பண்றீங்க, ஆனா திடீர்னு அதுல நீங்க கொஞ்சம் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்ற போது அதுல கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா அதே நேரத்துல வேறு ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய இடத்தை பிடிச்சிருவாங்க. அதனால இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க, எப்போதுனாலும் சரிங்க, பிசினஸ் செய்யறீங்க, தொழில் செய்றீங்க அப்படின்னா அதை முழுவதுமாக கவனமாக நீங்க பார்த்து செய்வது நல்லது. நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துரும். அதனால் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எப்போதுமே சரியான பொருட்களையும் சரியான வியாபாரத்திலையும் நீங்க பண்ணாலே போதும். அதன் மூலியமாவே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை பார்க்க முடியும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பல நாட்கள் உங்களுக்கு கஷ்டத்தையும் துன்பங்களையும் சில நபர்கள் கொடுத்திருக்காங்க. இரடா இது இவங்க எப்ப நமக்கு வேலைக்கு போனாலே நிம்மதியே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க மனசுல நிறையவே வருத்தப்பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த வேலைக்கு போற சமயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீர்வுகள் கிடைக்கும்.
காதல் வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுல கொஞ்சம் மாற்றங்கள் என்பது கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ற போது உடல் அளவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கண்டிப்பா கவனத்துல கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, குடும்பத்துல கொஞ்சம் சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால நீங்க குடும்பத்தார்கள்ட்ட பேசும்போது முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, சரியா தப்பான்றது யோசிச்சுட்டு பேசுங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்தார்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த சண்டைகள் என்பது நிறைய நபர்களுக்கு சந்தோஷத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிடும். அதனால உங்களுடைய வீட்டுல நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு செய்ய பாருங்க. அதை எடுத்து ஒரு சில முடிவுகள் எடுக்கும் போது அக்கம் பக்கத்தாட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்குள்ள மனசை வச்சுக்கிட்டு அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சொல்லுங்க. ஏன்னா செய்வதற்கு முன்பு நீங்க சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா பல நபர்கள் அதை வச்சு உங்களை ரொம்ப கீழே தள்ளிடுவாங்க. அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க.